ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வத்தை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற பதிவு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆடி மாதத்துல அம்மனோட வரலாறு பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இதுவரை பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. இன்னைக்கு ஆடி நான்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் மாங்காடு காமாட்சி அம்மன். இந்த கோவிலோட தல சிறப்பு என்ன அப்படின்றத பத்தி முதல்ல பாத்துடலாம். அம்மன் ஈசனை நோக்கி ஒத்த கால்ல அக்னி தவம் இருந்த இடம். இந்த தலத்துல தவம் இருந்ததுக்கு அப்புறம் தான் காஞ்சியில ஏகாம்பரேஸ்வரரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இங்க ஸ்ரீ சக்கரம் தான் பிரதானமா கருதப்படுது. அபிஷேகம் பஞ்சலோக காமாட்சிக்கும் அர்ச்சனை ஸ்ரீ சக்கரத்துக்கும் தான் செய்யப்படுது. இந்த கோவில் எங்க இருக்குன்னா காமாட்சி அம்மன் திருக்கோவில் மாங்காடு, காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருக்கு. ஒரு காலத்துல மாமரங்கள் நிறைஞ்சு மாமர காடா இருந்ததுனால இந்த தலம் மாங்காடு அப்படின்னு பெயர் வந்தது. மாங்காடு கோவில்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல வெள்ளீஸ்வரர் கோவிலும் இருக்கு. சுக்கிரனோட மற்றொரு பெயர் வெள்ளி. இந்த ஈஸ்வரன் நவக்கிரக கோயிலான கஞ்சனூர் சுக்கிரபுரீஸ்வரர் கோவில் போன்று சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய கோயில். காஞ்சிபுரத்தை மாதிரியே மாங்காட்டுல காமாட்சிக்கு தான் முக்கியத்துவம் அப்படின்றதுனால வெள்ளீஸ்வரர் கோவில்ல அம்பாள் கிடையாது. அம்பாளோட பாதம் மட்டும்தான் இருக்குது. வெள்ளீஸ்வரர் கோவில்ல இருக்கக்கூடிய விநாயகரோட கைகள்ல நெற்கதிரும் மாங்கனியும் வச்சிருக்கிறாரு. விவசாயிகள் இவருக்கு மாங்கனி மற்றும் நெல் நெய்வேத்தியமா வச்சு வழிபடுறாங்க. இதனால விவசாயம் செழிக்கிறதா நம்பிக்கை. கோஷ்டத்துல இருக்கக்கூடிய மற்றொரு விநாயகர் கையில குடை சாமரத்தோட நின்ற கோலத்துல இருக்கிறாரு. பிரார்த்தனைன்னு பார்த்தோம்னா இந்த தளத்துல ஆறு வார வழிபாட்டு முறை நடைமுறையில இருக்கு. வாரத்துல ஏதாவது ஒரு நாள்ல எலுமிச்சை கனியோட அம்மனை தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறமா அதே கிழமைகள்ல தொடர்ந்து ஆறு வாரம், அதாவது ஒரு மண்டலம் வழிபட்டோம் அப்படின்னா நினைத்த காரியம் கை கூடுது. அம்பாள் இந்த தளத்துல தவம் புரிஞ்சு அதுக்கப்புறமா இதோட பயனால காஞ்சியில திருமணம் செஞ்சு கொண்டதுனால கன்னி பெண்கள் மஞ்சள் கயிற்றை கட்டி வழிபட்டா மணக்கோலம் காணுவாங்க. ஆண்களுக்கும் இது பொருந்தும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்க தொட்டில் கட்டி வழிபட்டா வீட்டிலேயே குழந்தைக்கு தொட்டில் கட்ட அன்னை அருள் புரிவா. பணி இல்லாதவங்களும் ஆறு வாரம் வழிபட்டா பலன்றது கிடைக்கும். பல்லாயிரக்கணக்கானவங்க ஆறு வாரம் வழிபாட்டால பயனடைஞ்சு வராங்க. உத்தியோக உயர்வு, உடல் சார்ந்த குறைகள், இது எல்லாத்துக்குமே இந்த தலத்துக்கு பக்தர்கள் பெருமளவுல வர்றாங்க. நேர்த்தி கடனா அம்மனுக்கு ஸ்ரீ அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரம், அதாவது புடவை சாத்துதல், பால் அபிஷேகம், அன்னதானம் செய்தல், இது தவிர வழக்கமான அபிஷேக ஆராதனைகள் செய்தல், இது எல்லாமே இந்த தலத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் முக்கியமான நேர்த்திக்கடனா செலுத்துறாங்க. கோவிலோட தல பெருமை என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரம் ரொம்ப விசேஷமானது. நாற்பத்தி மூன்று திரிகோணங்கள் கொண்ட இந்த சக்கரம் அஷ்டகந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு வகையான மூலிகைகளால செய்யப்பட்டது. அதனால இதுக்கு அபிஷேகம் கிடையாது. சந்தனம், புனுகு சாத்தி, குங்கும அர்ச்சனை செய்யறாங்க. இந்த சக்கரத்திற்கு விஜயதசமி அன்னைக்கு அஷ்டகந்த மூலிகை சாத்தப்படுது. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இதை தங்க கவசத்துல தரிசனம் செய்யலாம். மற்ற நாட்கள்ல வெள்ளி கவசத்தை தான் சாத்தியிருப்பாங்க. இந்த திருக்கோவில ஸ்ரீ சக்கரத்துக்கு தான் முக்கிய பிரதானம். மூலிகைகளால் ஆனதுனால அபிஷேகம் கிடையாது. குங்கும அர்ச்சனை விசேஷமானது. இது அர்த்தமேரு ராஜ யந்திரம். இதுக்கு கூர்மம் உருவத்தை அடித்தளமாக்கி அதுக்கு மேல மூன்று படிக்கட்டுகள் கட்டி அதுக்கு மேல பதினாறு இதழ் தாமரை, அதுக்கும் மேல எட்டு இதழ் தாமரை அமைச்சு அதுக்கு மேல ஸ்ரீ சக்கர யந்திரம் வரையப்பட்டிருக்கு. இந்திர அர்த்தமேரு ரொம்ப பெரியது. இந்த மாதிரியான வேறு எங்கேயுமே நம்மளால பார்க்க முடியாது. இதுக்கு பதினெட்டு முழ புடவையும் அணிவிக்கிறாங்க. கூர்மம் அப்படின்னா ஆமைன்னு பொருள். அன்னையோட தவ கோலம் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஐந்து குண்டங்கள்ல தீ வளர்த்து நடு குண்டத்துல தன்னோட இடது காலோட கட்டை விரல்ல நுனி பகுதி அக்னியில படுமாறியும், வலது காலை இடது காலோட தொடைக்கு மேல்புறமா இடது கைய நாபி கமலத்துக்கு அருகிலையும், வலது கையில ஜப மாலையோட தன்னோட சிரசுக்கு மேலையும் அழகிய கண்களை மூடின நிலையில அம்பாள் தன்னை ஐயனோட இணைத்து கொள்ள மாங்காடு திருத்தலத்துல கடும் தவம் புரிஞ்சா. இந்த தலத்துல பஞ்சாக்னி மத்தியில ஸ்ரீ காமாட்சி அம்மன் தவம் புரியக்கூடிய அற்புத காட்சி உற்சவ சிற்பமா இருக்கு. மூலஸ்தானத்துல அம்பாளா பாவிச்சு வணங்கப்படக்கூடிய ஸ்ரீ சக்கரம், அதுக்கு பின்னாடி புறத்துல பஞ்சலோகத்தால் ஆன ஆதி காமாட்சி மற்றும் முன் மண்டபத்துல பஞ்சாக்னியில தவம் செய்யக்கூடிய காமாட்சின்னு இங்க மூன்று அம்பாளை நம்ம தரிசனம் செய்யலாம். இது மட்டும் இல்லாம ஆதி காமாட்சி கிட்டக்க சின்னதா காமாட்சி விளக்கும் எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த விளக்கையும் அம்பிகையாவே கருதி வழிபடுறாங்க. இப்படி இந்த கோவில்ல நான்கு அம்பிகைகளையும் முன் மண்டபத்துல இருந்து ஒரே சமயத்துல தரிசிக்கலாம் அப்படின்றது விசேஷம். மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய அம்பாள் வலது கையில கிளி வச்சு தலையில பிறை சந்திரனை சூடி இருக்கிறது சிறப்பம்சம். ஒத்த கால்ல நின்னு சாதிச்சுட்டான்னு நம்ம குழந்தைகளை சொல்வோம். இது ஏன் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். குழந்தைகள் அடம் பிடிச்சு எதையாவது வாங்கிட்டாலும் சரி, அவங்களே தேர்வுல முதல் மதிப்பெண் பெற்றுட்டாலும் சரி, ஒத்த கால்ல நின்னு சாதிச்சுட்டா அப்படின்னு சொல்றது வழக்கம்தான். இந்த பேச்சு வழக்கு காமாட்சி அம்மனை மையப்படுத்தி தான் வந்தது. அம்பால சிவன் பூலோகத்துக்கு அனுப்புனப்போ அவ இங்க தவம் இருந்தா. ஆனா சிவனோட தரிசனம் கிடைக்கல. அதனால தீயோட மத்தியில நின்னு பார்த்தா அதுக்கும் அவர் மசியல. அதுக்கப்புறமா ஒற்றை கால்ல ஊசி முனையில நின்னு தவம் செய்ய ஆரம்பிச்சு அவரோட தரிசனத்தையும் பெற்றா. இறைவனை கண்ணால பார்த்தாதான் நான் நம்புவேன்னு சில பேரு விதண்டாவாதம் பேசுவாங்க. இறை தரிசனம் அவ்வளவு எளிதில கிடைச்சிடாது. ஈசனோட மனைவியே அவரை பாக்குறதுக்காக ஒற்றை கால்ல நிற்க வேண்டி இருக்கிறது அப்படின்னா சாதாரண மனுஷங்களான நமக்கு எவ்வளவு பக்குவம் வேணும். திருமால் மகாபலி சக்கரவர்த்தியை ஆட்கொண்ட வாமன அவதாரம் எடுத்து வந்தப்போ சுக்கராச்சாரியர் தடுத்தாரு. அதை கேட்காத மகாபலி திருமால் கிட்ட கமண்டல நீரை ஊற்றி தாரை வார்த்து கொடுக்க முயன்றாரு. அப்போ சுக்கராச்சாரியார் வண்டு வடிவம் எடுத்து கமண்டல நீர் வெளியேறக்கூடிய பகுதியை அடைச்சு நின்னாரு. திருமால் ஒரு தர்ப்பை புல்லால குத்துனாரு. அதனால ஒரு கண் பார்வை இழந்த சுக்கராச்சாரியார் மறுபடியும் பார்வை வேண்டி இந்த தளத்துல தவம் இருந்தாரு. அதே சமயம் காமாட்சி அம்மனும் இங்க தவம் புரிஞ்சிட்டு இருந்தா. அம்பிகைக்கு காட்சி கொடுக்க வந்த சிவன் முதல்ல சுக்கராச்சாரியாருக்கு காட்சி கொடுத்தாரு. இப்படி அம்பிகையை விட தன்னை வேண்டிய பக்தனுக்கே அருள் கொடுத்தாரு சிவபெருமான். சிவன் அம்பாளுக்கு அருள் புரிய இங்க வந்தப்போ திருமாலும் தன்னோட தங்கைக்கு திருமண சீர் கொண்டு வந்தாரு.
ஆனா சிவனோட கட்டளைப்படி அம்பாள் காஞ்சிபுரம் சென்றதுனால திருமாலும் கிளம்புனாரு. அப்போ மார்க்கண்டேயர் இங்கேயே தங்கும்படி அவர்கிட்ட வேண்டுனாரு. அதனால திருமால் வைகுண்ட பெருமாளா இங்க எழுந்தருளி இருக்கிறாரு. பிரயோக சக்கரத்தோடு இருக்கக்கூடிய இவர் சீர் கொண்டு வந்ததோட அடையாளமா கையில கணையாளி, அதாவது மோதிரத்தை வச்சிருக்கிறாரு. இவரை சீர் பெருமாள் அப்படின்னு அழைக்கிறாங்க. பௌர்ணமி அன்னைக்கு மாலையில இங்க நவகலச ஹோமம் நடக்குது. ஒன்பது கலசங்கள்ல ஒன்பது சக்திகளை ஆவாகனம் செஞ்சு ஹோமமும் ஸ்ரீ சக்கரத்துக்கு புஷ்பாஞ்சலியும் செய்யறாங்க. புரட்டாசி பௌர்ணமியில இங்க நடக்கக்கூடிய நிறைமணி தரிசனத்துல இனிப்பு வகைகள், பழங்கள், காய்கறிகள், தானியம் இவற்றால் அர்த்த மண்டபம், தபஸ் மண்டபம் மற்றும் முன் மண்டபத்தை அலங்காரம் செய்யறாங்க. இந்த தரிசனம் கண்டா பெரும் செல்வம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. தினமும் மாலையில இந்த கோவில்ல தங்க தேர்ல அம்பிகை, சரஸ்வதி, லட்சுமின்னு மூன்று பேருமே உலா வர்றாங்க. சப்த மாதர்கள்ல ஒருத்தியான பிராஹ்மி தேரோட்டியா முன்புறம் இருக்கிறா. தேரை சுற்றிலும் நவ கன்னியரும் இருக்கிறாங்க. மகா மண்டபத்துக்கு மத்தியில அணையா குத்து விளக்கும் இருக்கு. இதுக்கு இடது புறத்துல தபஸ் காமாட்சி சன்னதியும் இருக்கு. கோவிலோட தல வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். கைலாயத்துல ஒரு தடவை பார்வதி தேவி விளையாட்டா சிவபெருமானோட கண்களை மூடிட்டாங்க. உலக இயக்கமே நின்னு போயிடுச்சு. சிவபெருமான் அவளை பூலோகத்துல பிறக்கும்படி சபிச்சிட்டாரு. தவற உணர்ந்த அம்பிகை மன்னிப்பு கோருனா. இந்த தளத்துல தவம் இருந்து வழிபட்டா தகுந்த காலத்துல உனக்கு காட்சி கொடுத்து உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுபடி இங்கு வந்த அம்பாள் பஞ்சாக்னிய, அதாவது ஐந்து அக்னிகள் வளர்த்து அதோட மத்தியில இடது கால் கட்டை விரல ஊன்றி நின்று கடுமையா தவம் இருந்தா. காஞ்சிக்கு போய் தவம் இருக்கும்படி சிவனோட அருள்வாக்கு கிடைக்கவே அங்கேயும் போனா. இருந்தாலும் அம்பிகை முதல் முதலா தவம் செஞ்ச இடம் அப்படின்றதுனால மாங்காடு ஆதி காமாட்சி தலம் சொல்லப்படுது. அம்பாள் அந்தஸ்தில் ஸ்ரீ சக்கரம் பொதுவா மூலஸ்தானத்துல அம்பிகை தான் பிரதான தெய்வமா மூலவர வணங்கப்படுவா. ஆனா இந்த கோவில்ல அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரமே அம்பாளா கருதி வணங்கப்படுது. ஸ்ரீ சக்கரத்துக்கு பின்னாடி அம்பாளோட உற்சவர் சிலையும் இருக்கு. இவளுக்கே அபிஷேக அலங்காரங்கள் எல்லாம் செய்யப்படுது. இங்க தவம் புரிஞ்ச அம்பாள் சிவபெருமானோட உத்தரவுக்கு அப்புறமா காஞ்சிபுரம் போனா. அப்போ அங்க தவம் செஞ்ச பஞ்சாக்னியை அணைக்காம சென்றதுனால மாங்காடும் சுற்று பிரதேசங்களும் தீயோட வெம்மையால வறண்டு போயிடுச்சு. இந்த நிலையில தேசாந்திரம் செல்றப்போ ஆதிசங்கரர் மாங்காட்டோட நிலை அறிந்து அஷ்டகந்தம் எனப்படும் எட்டு மூலிகைகளால் ஆன ஸ்ரீ அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரத்தை அம்மை தவம் புரிஞ்ச இடத்துல பிரதிஷ்டை செஞ்சாரு. இதனால தீயோட கொடுமை மறைஞ்சு மக்கள் சுபிட்சம் பெற்றாங்கன்னு சொல்லுது வரலாறு. மாங்காடு காமாட்சியோட சிறப்புகளை பத்தி பார்ப்போம். காமாட்சின்னு சொன்னதும் எல்லாருக்கும் காஞ்சிபுரம் தான் நினைவுக்கு வரும். ஆனா காமாட்சி முதல்ல மாங்காட்டுல தவம் இருந்ததுக்கு அப்புறமா தான் காஞ்சிபுரத்துக்கு எழுந்தருளினாள் அப்படின்னு காஞ்சி புராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. மாங்காட்டுல காமாட்சி அம்மன் சிவனை நோக்கி தவம் இருக்கக்கூடிய கோலத்துல காட்சி கொடுக்கிறா. அன்னை பார்வதி தேவி எத்தனையோ தவம் இருந்திருக்கிறா. அதுல ரொம்ப கடுமையான தவமா மாங்காட்டுல இருந்த தவம் தான் கருதப்படுது. மாங்காடுக்கு வடமொழியில ஆம்ரா ரண்யம் அப்படின்னு பேரு. அம்ரம் அப்படின்னா மாமரம், அரண்யம் அப்படின்னா காடு. அதனால ஆம்ரா ரண்யம் அப்படின்னு அழைக்கப்படுது. காமாட்சி வர்றதுக்கு முன்னாடி மாங்காடு புண்ணிய பூமியா இருந்ததா புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. மாங்காடு தளத்துல பார்க்கவர், மார்க்கண்டேயர் இந்த மகரிஷிகள் தவம் இருந்து பலன் பெற்றிருக்கிறாங்க. மாங்காட்டுல சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு காமாட்சி அம்மனோட ஆலயத்தை சோழ மன்னர்கள் கட்டினாங்க. அவங்களால கருவறை அர்த்த மண்டபமும் கட்டப்பட்டிருக்கு. விஜயநகர பேரரசு மன்னர்கள் இந்த தளத்துல பல்வேறு திருப்பணிகளை செஞ்சிருக்கிறாங்க. மகா மண்டபம், சபா மண்டபம் அவங்க கட்டினதுதான். இந்த ஆலயத்துல ஆதிசங்கரர் நிறுவன அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரம் தான் மூலஸ்தானமா இருக்கு. காமிக ஆகம முறைப்படி பூஜைகள் நடைபெற்றுட்டும் வருது. மாங்காடு தலம் ரொம்ப சிறந்த பிரார்த்தனை தலங்கள்ல ஒன்றா கருதப்படுது. இந்த திருக்கோவில்ல எலுமிச்சை பழம் கொண்ட ஆறு வார வழிபாடு பக்தர்களால ரொம்ப கடைபிடிக்கப்படுது. செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளை இந்த தலத்துல பக்தர்கள் கூட்டம் அதிகமாவே இருக்கும். பூந்தமல்லிக்கும் குன்றத்தூருக்கும் நடுவுல மாங்காடு இருக்கு. சென்னையில எல்லா பகுதிகளில் இருந்தும் இங்க வர்றதுக்கு மாநகர பஸ் வசதியும் உண்டு. மாங்காடுக்கு சூதவதனம், மாலை அப்படின்ற பேரும் உண்டு. மாங்காடு காமாட்சிக்கு ஆதி காமாட்சி, தபஸ் காமாட்சி அப்படின்ற பெயர்களும் உண்டு. இந்த தளத்துல ஆதிசங்கரர் நிறுவன அர்த்தமேரு சக்கரம், சந்தனம், அகில், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, கோரோசனம், சிலாஜித், ஜடாமாஞ்சி, கச் சோளம் ஆகிய எட்டு வகையான கந்தங்களை கொண்டது. மாங்காடு காமாட்சிக்கும் ஒற்றை மாமரத்துக்கும் தொடர்பு உண்டு. ஆனா ஏனோ இந்த தளத்துல ஒற்றை மாமரம் கிடையாது. மாங்காடு கோவில்ல அரசர்கள் காலத்துல செதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏராளமான கல்வெட்டுகள் உண்டு. அந்த கல்வெட்டுகள்ல எட்டு கல்வெட்டுகள் படி எடுக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டிருக்கு. கல்வெட்டுகள்ல மாங்காட்டோட பெயர் அழகிய சோழநல்லூர் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. சிவபெருமானோட உத்தரவை ஏற்று பார்வதி தேவி கன்னி பெண்ணா மாங்காட்டுல எழுந்தருளினதுனால இந்த தளத்துல கன்னி பெண்கள் மனமுருகி அம்பாளை வழிபட்டு என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அன்னை காமாட்சியை வழிபட்டதுக்கு அப்புறமா கிரக தோஷங்கள் எல்லாமே விலகி ஓடிடும். இந்த தலத்து தங்க ரதம் பதினேழு புள்ளி ஐந்து கிலோ எடை அளவு தங்கத்தால செய்யப்பட்டது. இது தமிழகத்துல உயரமான தங்க ரதங்கள்ல ஒன்று. மாங்காடு காமாட்சிய முன்னாடி பூஜை செஞ்ச ஏகாம்பரம் குருக்கள் பார்த்து இருக்கிறதா செவி வழி செய்தியும் உண்டு. கோவிலோட உள் பிரகாரத்துல ஆதி சங்கரரோட உருவ சிலை பிரதிஷ்டையும் செய்யப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.